ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாடி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 5. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம் கிருஷ்ண உணர்வின் செயல். பதம் 22. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. பொருளுரை: பௌதிக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதிக புலனின்பங்கள் தற்காலிகமானதாகும். ஏனெனில் உடலே தற்காலிகமானது தானே. முக்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதிலும் ஆர்வம் கொள்வதில்லை. திவ்யமான ஆனந்தத்தின் மகிழ்ச்சியினை நன்றாக அறிந்துள்ள முக்தி பெற்ற ஆத்மா பொய்யான இன்பத்தை துய்ப்பதற்கு எவ்வாறு சம்மதிக்க முடியும்? பத்ம புராணத்தில் பின்வரும் மாறு கூறப்படுகிறது. யோகிகள் பூரண உண்மையிடமிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்றனர். பரம பூரண உண்மையான முழுமுதற் கடவுள் ராமா என்று அறியப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் 5.5.1 பின்வருமாறு கூறப்படுகின்றது. எனது அன்பு மகன்களே, புலனின்பத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இம்மனித பிறவியில் இல்லை. மலத்தை உண்ணும் பன்றிக்கு கூட இவ்வின்பம் கிடைக்கத்தானே செய்கின்றது. மாறாக இவ்வாழ்வில் நீங்கள் தவங்களை புரிந்து உங்களது நிலைமையை தூய்மைப்படுத்த வேண்டும். அதன் பலனாக அளவற்ற திவ்யமான ஆனந்தத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். எனவே உண்மையான யோகிகளும் கற்றறிந்த ஆன்மீகிகளும் பௌதிக வாழ்வின் சுழற்சிக்கு காரணமாக விளங்கும் புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஒருவன் எந்த அளவிற்கு ஜட இன்பங்களில் மயங்குகின்றானோ அந்த அளவிற்கு அவன் ஜட துன்பங்களால் சூழப்படுவான். பதம் 23. மொழிபெயர்ப்பு.
ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் ஊந்தல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். பொருளுரை: தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்களின் ஊந்தல்களை கட்டுப்படுத்த அவசியம் முயற்சி செய்ய வேண்டும். பேச்சின் ஊந்துதல், கோபத்தின் ஊந்துதல், மனதின் ஊந்துதல், வயிற்றின் ஊந்துதல், பாலுறப்பின் ஊந்துதல், நாக்கின் ஊந்துதல் என பல்வேறு ஊந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் ஊந்தல்களை கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். இத்தகு கோஸ்வாமிகள் புலன்களின் ஊந்தல்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கின்றனர். திருப்தியுறாத பௌதிக ஆசைகள் கோபத்தை உண்டாக்குகின்றன. அதனால் மனம், கண்கள், மார்பு ஆகியவை கிளர்ச்சி அடைகின்றன. எனவே இவ்வுடலை விடும் முன்பே இந்த ஊந்தல்களை அடக்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடியவன் தன்னை உணர்ந்தவனாக அறியப்படுகிறான். அவன் தன்னுணர்வின் தளத்தில் மகிழ்ச்சியாக உள்ளான். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். பதம் 24. மொழிபெயர்ப்பு. எவனொருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகியாவான். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். பொருளுரை: தனக்குள் இன்பத்தை காணவில்லையெனில் மேலோட்டமான இன்பத்தை தரும் வெளிப்புறச் செயல்களிலிருந்து எவ்வாறு ஓய்வு பெற முடியும்? முக்தி பெற்றவன் உண்மையான அனுபவத்தினால் மகிழ்ச்சியை சுகிக்கிறான். எனவே அவனால் எங்கு வேண்டுமானாலும் தனியாக அமைதியாக அமர்ந்து வாழ்வின் செயல்களை தனக்குள் அனுபவிக்க முடியும். அத்தகு முக்தி பெற்றவனுக்கு வெளிப்புறத்தில் உள்ள பௌதிக சுகத்தில் இனிமேல் ஆசை இல்லை. இந்நிலையே பிரம்மபூதா என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையை அடைந்தவன் முழுமுதற் கடவுளிடம் திரும்பிச் செல்வது நிச்சயம். பதம் 25. மொழிபெயர்ப்பு.
யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டுள்ளனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தியுள்ளனரோ, மற்ற உயிர்வாளிகளின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போதும் முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களிலிருந்து விடுபட்டுள்ளனரோ, அவர்கள் பரத்தில் முக்தி அடைகின்றனர். பொருளுரை: கிருஷ்ண பக்தியில் முழுமையாக ஈடுபட்டுள்ளவனை மட்டுமே உலகிலுள்ள எல்லா உயிர்வாளிகளுக்கும் நற்பணி செய்பவன் என்று கூற முடியும். எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்னும் ஞானத்தை எப்போது ஒருவன் உண்மையாக அடைகின்றானோ அப்போது அத்தகு உணர்வில் செயல்படும் போது அவன் அனைவருக்காகவும் செயலாற்றுகிறான். கிருஷ்ணரே பரம அனுபவிப்பாளர், பரம உரிமையாளர், பரம நண்பர் என்பதை மறந்துள்ளதே மனித குலத்தின் துன்பங்களுக்கு காரணம். எனவே மனித குலத்தினிடையே இவ்வுணர்வை புதுப்பிப்பதற்காக செய்யப்படும் செயலே மிக உயர்ந்த சமூக சேவையாகும். பரத்தில் முக்தி அடைந்தவனாக இல்லாத நிலையில் ஒருவனால் இத்தகு முதல் தர சமூக நலத்தொண்டில் ஈடுபட முடியாது. கிருஷ்ண பக்தனுக்கு அவரது ஒப்பு உயர்வற்ற நிலையில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எல்லா பாவங்களிலிருந்து விடுபட்டிருப்பதால் அவனிடம் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுவே தெய்வீக அன்பின் நிலையாகும். மனித சமுதாயத்திற்கு உடல் சம்பந்தமான தொண்டுகளை மட்டுமே செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் உண்மையில் எவருக்குமே உதவி செய்ய முடியாது. வெளிப்புற உடலுக்கும் மனதிற்கும் தரப்படும் தற்காலிக நிம்மதி திருப்திகரமானது அல்ல. முழுமுதற் கடவுளுடனான உறவை மறந்திருப்பது வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கான மூல காரணம் என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணருடனான தனது உறவை முழுமையாக உணர்ந்தவன் ஜட உலகில் வசிக்கும் போதிலும் முக்தி பெற்ற ஆத்மா ஆவான். பதம் 26. மொழிபெயர்ப்பு. யாரெல்லாம் கோபத்திலிருந்தும் எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ, தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்கின்றனரோ, அவர்கள் கூடிய விரைவில் பரத்தில் முக்தி அடைவது உறுதி. பொருளுரை: முக்தி அடைவதற்காக தொடர்ந்து பாடுபடும் சாதுக்களில் கிருஷ்ண பக்தனே மிகச் சிறந்தவன் ஆவான். இவ்வுண்மையினை பாகவதம் 4.22.39 பின்வருமாறு உறுதி செய்கின்றது. பக்தி தொண்டின் மூலம் பரமபுருஷ பகவானான வாசுதேவரை வழிபட முயற்சி செய். பல நோக்கு செயல்களுக்கான ஆழமான ஆசைகளை வேறு அறுத்து இறைவனின் பாத கமலங்களுக்கு சேவை செய்து திவ்யமான ஆனந்தத்தில் ஆழ்ந்திருக்கும் பக்தர்கள் தன் புலன்களின் உந்துதல்களை திறம்பட கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் மிகச் சிறந்த சாதுக்களாலும் அதுபோன்று கட்டுப்படுத்துவது சாத்தியமல்ல. செயலின் பலனை அனுபவிப்பதற்கான ஆசைகளை கட்டுப்படுத்த மிகச் சிறந்த சாதுக்களும் பெருமுயற்சி செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கும் கடினமாக திகழும் அளவிற்கு இவ்விருப்பங்கள் கட்டுண்ட ஆத்மாவினுள் மிகவும் ஆழமாக வேரூன்றி உள்ளன. கிருஷ்ண உணர்வின் மூலம் இடையறாது பக்தி தொண்டில் ஈடுபட்டு தன்னுணர்வில் பக்குவமடைந்துள்ள கிருஷ்ண பக்தன் வெகு விரைவில் பரத்தில் முக்தி அடைகிறான். தன்னுணர்வின் முழு ஞானத்தை உடைய அவன் எப்போதுமே சமாதி நிலையில் இருக்கிறான். ஒரு உதாரணம் கூறுவோமானால், மீன் பார்வையாலும் ஆமை தியானத்தாலும் பறவைகள் தொடுவதாலும் தங்களது குழந்தைகளை வளர்க்கின்றன. பத்மஜனே, அதுபோன்றே நானும் செய்கிறேன். மீன் தனது குஞ்சுகளை பார்வையாலேயே வளர்க்கின்றது. ஆமை அதன் குட்டிகளை தியானத்தினால் வளர்க்கின்றது. ஆமையின் முட்டைகள் கரையில் இருக்க, நீரினுள் இருக்கும் ஆமை அம்முட்டைகளின் மீது தியானம் செய்கின்றது. அதுபோலவே கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் இறைவனின் இடத்தை விட்டு வெகு தொலைவில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் அவரை இடையறாது எண்ணி தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்தி கொள்ள முடியும். அவன் ஜட துன்பங்களின் வலியினை உணர்வதில்லை. இந்நிலை இப்பிரம்ம நிர்வாணம் அல்லது பரத்தில் இடையறாது லயித்திருப்பதால் ஜட துயரங்கள் மறைந்துள்ள நிலை எனப்படுகிறது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.